திருகோணமலை மாவட்டத்திற்கான அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக மக்கள் கருத்தறியும் அமர்வு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
இன்றைய அமர்வின் போது பொதுமக்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை பதிவு செய்தனர். அரசியலமைப்பு திருத்தத்திற்கான 22 யோசனைகள் இன்றைய அமர்வின் போது முன்வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். 60 வயதுக்கு மேற்பட்டோர் அரசியலில் ஈடுபடக்கூடாது, இன விகிதாசார அடிப்படை பேணப்பட வேண்டும் போன்ற யோசனைகள் இதன்போது முன்வைக்கப்பட்டன.
முக்கியமான ஒரு காரணமா காண்றோம். இந்த அரசியல் ரீதியில கூட வயது போனாக்கள் இருக்கிறபடியா அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை நீக்கிறதுக்கே காரணம் இல்லை. ஆனா நாங்க எதிர்பார்க்கிறோம் அரசியல் ரீதியா நாங்க 55 60 வயதுன்ற மாதிரி இப்ப அரசியல் ரீதியா இருக்க ஒருவரும் 60 வயதுக்கு மேல் அரசியல் ரீதியா இருக்க முடியாது. ஒரு சமய தலைவர் எக்காரணம் கொண்டும் ஒரு கட்சி ஒரு தலைவரா இருக்க முடியாது. ஏன்னா பல்வேறு சமயம் வணங்குறவர்கள் இருக்கலாம். அவர் வந்து நாங்க நம்பிக்கையானவராக இருக்கணும். இல்ல அபேட்சை எலெக்ஷன் கேட்க முடியாது. அவர் ஒரு பொது மனிதனா இருக்க ஒருவர் ஒரு அரசியல் ரீதியா போனால் அது சமூகத்தில் ஒரு பிரச்சனை வரும். அவர் அரசியல் ரீதியா போகும்போது சாதி வேதம் வைத்து தலையங்கமா வைத்து பேசுவதா இருந்தா, அப்படி அரசியல் செய்யறதா அவரை அரசியல் ஒரு தலைவரா நியமிக்க முடியாது.
முஸ்லிம்களும் tamil மக்களும் sinhala மக்களும் அவர்களுடைய உரிமைகளை யாரும் தட்டி கழிக்க முடியாது. அந்த உரிமைகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் புதிய தேர்தல் முறைகள் அவருடைய உறுப்புரிமைகளை மறுக்கின்றது. அதேபோன்று இடம்பெயர் சமூகம் இந்த நாட்டில் உள்வந்து அவர்களுடைய தொழில்களை செய்வதற்கல்ல சமூகத்தோடு இணைவதற்கு தடையாக இருக்கின்ற சட்டங்களை நீக்க வேண்டும்.
நாளைய தினமும் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.